ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது வேத ஜோதிடமும் வெளிநாட்டு குழந்தைகளும். இதுதான் தலைப்பு. நம்மளுடைய பாரம்பரிய வேத ஜோதிடம் மிகவும் பழமை வாய்ந்தது, தொன்மையானது. இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்தியாவில் வேதம், ஆன்மீகம், தெய்வ வழிபாடு, கிரகங்கள்னு எல்லாம் சரி சார், ஆனால் வெளிநாட்டில் வந்து அந்த அளவுக்கு நமக்கான கோயில்களோ வழிபாட்டு முறைகளோ பெருசாக கிடையாது. அந்த நாட்டில் பிறக்கிற இந்திய வம்சாவளி குழந்தைகளுக்கு, இங்கேருந்து போய் அங்கே நாங்கள் செட்டில் ஆயிடுறோம், அந்த நாட்டில் பிறக்கிற இந்திய வம்சாவளி குழந்தைகளுக்கு நம்மளோட வேத ஜோதிடம் வேலை செய்யுமா அப்படிங்கிறத பெரிய டவுட்டாகவே கேட்குறாங்க. அந்த நாட்டில் பிறக்கிற இந்திய வம்சாவளி குழந்தைகள் மட்டும் இல்லை, எந்த நாட்டில் பிறக்கிற எந்த குழந்தைகளுக்கும் நம்ம வேத ஜோதிடம் வேலை செய்யும். பூமி சதுரமாகவோ செவ்வகமாகவோ நீள் சதுரமாகவோ படைக்கப்படலை. சொல்லப்போனால் கிரகங்கள் எதுவுமே அந்த மாதிரியான உருவ அமைப்பில் இல்லை. எல்லாமே வட்ட வடிவம் கொண்டவை தான், உருண்டை தான் இவைகள். அதுலேயும் பூமி குறிப்பாக தன்னைத்தானே சுற்றி கொள்வதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, எல்லா கிரகங்களுடைய ஈர்ப்பு விசையும் ஒளி சக்தியும் இந்த பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு மிகச் சரியாக சென்றடைய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக தான். காலம்தான் அனைத்தையும் படைத்தது, இறைவனுடைய சக்தியில தான் அனைத்தும் உருவானதுன்னு நம்புறது நம்மளுடைய வேத ஜோதிடம். நீங்கள் இந்த பூமியில் எந்த மூலையில் எந்த நாட்டில் நீங்கள் பிறப்பெடுத்தாலும் அந்த ஊருக்கான அச்சாம்சம் தீர்க்காம்ச ரேகைகளின் அடிப்படையில் அந்த ஊருடைய பருவநிலை மாற்றம், சூரிய உதயம் போன்றவற்றை துல்லியமாக கணித்து, இன்றைக்கி லக்னம் கணித்து, கிரகங்கள் கணித்து, ஜாதகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக துல்லியமாக கண்டறிய முடியும். அதுக்கு தகுந்த சூப்பர் சாஃப்ட்வேர் எல்லாம் வந்துடுச்சு. அதனால் வெளிநாட்டில் குழந்தைகள் பிறந்தால் அந்த குழந்தைகளுக்கு ஜாதகம், நம்ம ஜாதகம் வேலை செய்யுமா, அதனுடைய தாக்கம் ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பூமத்திய ரேகையில் இருக்கிற ஒரு குழந்தைக்கும் அதை விட்டு விலகிய நிலையில் இருக்கிற குழந்தைக்கும் சிறு சிறு வேறுபாடுகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும்.
இப்போ சூரிய வெளிச்சத்தையே அதிகமாக பார்க்க முடியாத கண்ட்ரிகள் நிறையா இருக்குது. இப்போ ரஷ்யாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்காது, தள்ளி போயிடும். அந்த மாதிரி பூமத்திய ரேகையை விட்டு மிகவும் விலகிய நிலையில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு சில ஊர்கள், ஒரு சில நாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம வேத ஜோதிடத்தினுடைய தாக்கம் சற்று குறைவாக, இந்த சற்று குறைவுங்கிறது ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதவீத வித்தியாசம் தானே தவிர ரொம்ப கடுமையான வித்தியாசம்லாம் இல்லை. சற்று குறைவாக வேலை செய்யும் அப்படின்னு வேணால் கணக்கில் எடுத்துக்கலாமே ஒழிய, மற்றபடி இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது தோன்றும் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. தோன்றும் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. சார், மிருகங்களுக்கெல்லாம் அப்போ ஜாதகம் பேசுமான்னு கேட்டிங்கன்னா, கட்டுப்பாடு இல்லாமல் வளரக்கூடிய அவர்களுக்கு ஜாதகம்ங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். நாகரிக வளர்ச்சியோடு தாய் தகப்பன் சமுதாய உறவுகள், உறவுகளை பேணி காண்பது, பேணி காப்பது, சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, இதெல்லாம் தான் ஜோதிடத்தினுடைய பாரம்பரியம் வேர். ஸோ இதை ஃபாலோ பண்ணாத மிருகங்களுக்கு ஜாதகமும் ஜோதிடமும் வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. மனிதர்களுக்கு ஜோதிடம். இதில் நீங்கள் ஆப்பிரிக்காவில் பிறந்திருந்தாலும் சரி, அமெரிக்காவில் பிறந்திருந்தாலும் சரி, அமைஞ்சக்கரையில் பிறந்திருந்தாலும் சரி, ஜாதகம் என்கின்ற ஒன்று வேலை செய்யும். இதில் இன்னொரு டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்குது. சிசேரியன் செக்ஷன் பண்ணி ஜாதகம் எடுக்கிறோமே சார், இது வேலை செய்யுமான்னு கேட்குறாங்க. சி செக்ஷனில் உங்களால் ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் மாற்ற முடியும். மாதக்கோள்களையோ வருடக்கோள்களையோ உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. மாதக்கோள்களையும் வருடக்கோள்களையும் எதுவுமே செய்ய இயலாத நிலையில், அதுலேயும் குறிப்பாக வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்களை உங்களால் மாற்றி அமைக்கவே முடியாதுங்கிற நிலையில் சி செக்ஷன் ஜாதகமும் பேசவே செய்யும். கரு உருவாவதை கடவுளே தீர்மானிக்கிறார். இந்த நிமிஷம்தான் நீங்கள் கரு உருவாகணும் அப்படின்னு நிச்சயமாக முடிவெடுக்கவே முடியாது. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வேணால் நீங்கள் நேரம் குறிக்கலாம். இந்த இடத்துல இந்த லக்னத்தில் இப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஜோதிடரின் உதவியோடு நேரங்கள் குறித்து குழந்தையை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கிறதுங்கிறது இப்போ ஒரு ஃபேஷனாகவே போயிடுச்சு. ஆனால் அந்த கரு உருவாகும் நேரத்தை உங்களுடைய ஜெனட்டிக் மூலமாக அவர்களுக்கு கிடைக்க போகிற நன்மை தீமைகளை உங்களால் தடுக்க முடியாது. ஸோ அந்த வகையில் சி செக்ஷன் குழந்தைகள் ஜாதகமும் வேலை செய்யும். நம்மளுடைய வேத ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடம் வெளிநாட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கும் நிச்சயமாக வேலை செய்யும். அவங்களுடைய வேர்கள் இந்தியாவில் இருக்கிற பட்சத்தில் நூறு சதவீதம் அந்த ஜாதகம் வேலை செய்யும். அந்த தம்பதியரே வெளிநாட்டு தம்பதியர் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு இதில் நம்பிக்கையின் அளவீடுகள் ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்களாம் ஜாதகம் பார்ப்பாங்கனாலும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஜாதகம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அவர்கள் அதை பார்ப்பதில்லை, அறிந்து கொள்வதில்லைங்கிறது மட்டும்தானே தவிர ஒவ்வொரு நாட்டிலையுமே வேறு வேறு முறைகளில் ஜோதிடம்ங்கிற சாஸ்திரம் இருக்க தான் செய்யுது.
மனிதனுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை அறிந்து கொள்வதில் எப்போதும் நாட்டம் இருக்கும். தன்னுடைய எதிர்காலம், தன்னை சார்ந்தவர்களின் எதிர்காலம், தனது பூமியின் எதிர்காலம் எல்லாமே அறிந்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். இந்த ஆர்வம்ங்கிறதுல தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்கிறோம். இங்கே இருந்தபடி சந்திரனை ஆராய்ச்சி பண்ணுறதும் அந்த ஆர்வத்தின் வெளிப்பாடு தான். செவ்வாய்க்கு கிரகத்துக்கு ராக்கெட் அனுப்புறதும் அந்த ஆர்வத்தின் வெளிப்பாடு தான். பூமியை தாண்டி மனிதர்கள் வசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது கூட இந்த ஆர்வத்தின் வெளிப்பாடு தான். ஸோ எதிர்காலத்தை அறிந்து கொள்ளும் ஆர்வம்ங்கிறது எல்லாருக்குமே உண்டு. வேறு வேறு பல மெத்தடுகள்ல அதை அறிஞ்சுக்கிறாங்க. நம்ம இந்திய வம்சாவளியினருக்கு பாரம்பரிய வேத ஜோதிடம், பராசுர மகரிஷி அருளிய இந்த பாரம்பரிய வேத ஜோதிடத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதுலேயும் இன்றைக்கு துல்லியத்தன்மையாக திருக்கணிதத்தை தான் ரொம்பவுமே ஃபாலோ பண்ணுறோம். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு இருந்தாலும் கூட திருக்கணித பஞ்சாங்கத்தின் துல்லியத்தன்மை மிகவும் உன்னதமானதுன்னு அறிஞ்சு தான் நிறைய ஆலயங்களில், மடங்களில் மடாதிபதிகள் எல்லாருமே ஒத்துக்கிட்ட விஷயமா திருக்கணித பஞ்சாங்கம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம குழந்தை வந்து வெளிநாட்டில் பிறக்குது, நம்ம யூகேல இருக்கோம், அங்கே நேரத்தில் பிரசவம் ஆயிடுது, இந்த குழந்தையுடைய ஜாதகம் ஒழுங்காக வேலை செய்யுமா என்கின்ற கவலை நிச்சயமாக உங்களுக்கு வேண்டாம். சரியானபடி துல்லியமாக கணிக்கப்பட்ட ஜாதகமானது உங்கள் குழந்தைக்கு வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் வெளி மாநிலங்களில் பிறந்திருந்தாலும் எங்கே பிறந்திருந்தாலும் துல்லியமாக கட்டாயம் வேலை செய்யவே செய்யும். கிரகங்களின் அடிப்படையிலேயே, தசாபுத்திகளின் அடிப்படையிலேயே இவர்களின் வாழ்வியல் சம்பவங்கள் தொகுக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும். ஒரு ஜாதகத்தை பார்த்து இவர் வெளிநாட்டில் வசிக்க முடியும், வெளிநாடு போக முடியும், வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெற முடியுங்கிற அமைப்பையும் சொல்கிறோமே. இன்றைக்கு நமது அண்டை நாடான பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலோனில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் முக்கால்வாசி பேர் ஜாதகம் பார்க்குறாங்களே. இப்போ அது பார்த்தா ஒரு விதத்தில் வெளிநாடு தானே. என்ன பூமிக்கு நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துலேயே இருக்குங்கிறதுனால அது வெளிநாடு இல்லைன்னு ஆயிடாது. அந்த நாட்டுடைய பாஷை வேறு, அந்த நாட்டுடைய குடியுரிமை சட்டங்கள் வேறு, விலைவாசிகள் வேறு தானே, அது வெளிநாடு தான். பாகிஸ்தானில் பார்க்கத்தான் செய்கிறார்கள், சீன சீனாவில் வேறு ஒரு முறையில் ஜோதிடம் பார்க்கத்தான் செய்கிறாங்க. அதனால் நம்ம வம்சாவளியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்கே குழந்தை பெற்றுக்கொண்டாலும் கட்டாயம் அந்த குழந்தைக்கு ஜாதகம் வேலை செய்யும், பேசும். சரியான நேரமும் அட்சரேகை தீர்க்க ரேகை கணிப்பது மட்டுமே அவசியம். அந்த அட்சரேகை தீர்க்க ரேகையை ரொம்ப சரியாக துல்லியமாக கணிச்சு அந்த ஊரில், இப்போ நம்ம ஊரில் எல்லாம் வந்து இல்லாத சில விஷயங்கள் வெளிநாடுகளில் உண்டு. சம்மர் டைம்னு இருக்குது, டபுள் சம்மர் டைம்னு இருக்குது, அந்த மாதிரியான டைமிங் டிஃபரன்ஸ் எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய சூட்சுமங்கள் இருக்கும். அதை வந்து சரியாக துல்லியமாக கணிச்சு ஜாதகம் எழுதுகிற பட்சத்தில் நிச்சயமாக அந்த ஜாதகத்தின் முழுமையான பலன்களை நீங்கள் வேத ஜோதிடத்தின் வாயிலாக கட்டாயம் அறிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால் வெளிநாட்டில் குழந்தை பிறந்துருச்சே, இந்த குழந்தைக்கு ஜாதகம் வேலை செய்யுமோ செய்யாதோ அப்படிங்கிற குழப்பமே தேவையில்லை. அனைத்து மனிதர்களுக்கும் ஜாதகம் என்பது உண்டு, அது வேலை செய்யும். பார்க்கிறதும் பார்க்காததும் அவங்க அவங்களுடைய பிரியத்தை பொறுத்தது.
இன்னொன்று, வேறு முறைகளில் ஜாதகம் பார்க்கிற அமைப்புகளும் வெளிநாடுகளில் உண்டு. நிறைய மெத்தடுகளில் கிரகங்களை வந்து ஆராய்ந்து பலன் சொல்லக்கூடிய தன்மைகள் உண்டு. நம்மளாம் வந்து சந்திரனை மிக முக்கியமாக வச்சு ஜாதகம் பார்ப்போம். வெளிநாடுகளில் சூரியனை மிக முக்கியமாக வச்சு ஜாதகம் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சூரியன் நின்றதே உங்கள் ராசிங்கிற அடிப்படையில் பலன் சொல்கிற மெத்தடுகள்லாம் நிறைய இருக்குது. பல மெத்தடுகள் பறந்து விரிந்து கிடக்கின்றன. பல வழிமுறைகளில் தான் ஜோதிடம் பார்க்கிறார்கள். ஸோ அந்த வகையில் வேத ஜோதிடம் நிச்சயமாக வெளிநாட்டு குழந்தைகள், வெளிநாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கும் பேசும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.